அன்பிற்குரிய ஆசிரிய சொந்தங்களே, எந்த போஸ்ட்டு முதல்ல வரும் அப்படின்றது தான் இன்றைக்கி பெரும்பாலானவங்களுடைய கேள்வி. அவர்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. எந்த பணியிடம் முதலில் வந்தால் என்ன? நமக்கானது ஒரே ஒரு இடம், ஒரே ஒரு பணி. அந்த ஒரு பணியிடத்தை நோக்கி தான் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று குதிரைகளில் சவாரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றது அவங்களுக்கு தெரியறதில்ல. சார், டெட்டு வந்துச்சுன்னா முதல்ல டெட்டுக்கு படிக்கலான் இருக்கேன் சார். செட்டு வந்துச்சுன்னா செட்டுக்கு படிக்கலான் இருக்கேன் சார். காலேஜ் டிஆர்பி வந்துச்சுன்னா காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கலான் இருக்கேன் சார். பிஜிடிஆர்பி வந்தால் பிஜிடிஆர்பிக்கு படிக்கலான் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எப்பப்போ எந்தெந்த தேர்வு வருதோ அப்பப்போ அந்தந்த தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய வழக்கத்தில் நம்மளில் பல பேர் இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த எவ்வளவு பெரிய வெற்றி பெற்ற அல்லது வெற்றி பெறுகிற வீரனாக இருந்தாலும் கூட ஒரே நேரத்தில் இரண்டு குதிரைகளில் சவாரி செய்ய முடியாது என்பதை முதல்ல நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அப்படி ஒரே நேரத்தில் இரண்டு குதிரைகளில் சவாரி செய்தாலும் கூட வெற்றி கிட்டுமா என்று சொன்னால் வெற்றியாளராக நீங்கள் மாறவே முடியாது. முதல்ல ஒரு நேரத்தில் ஒரு குதிரைகளில் பயணம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எந்த போஸ்டிங் முன்னாடி வந்தால் என்ன, உங்களுடைய இலக்கு ஒரே ஒரு பணி, ஒரே ஒரு அரசு பணி, ஒரே ஒரு பணி, அதுவும் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிற மாதிரியான ஒரு பணி. அதை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஒரு பணி என்னவோ அதை நோக்கி நீங்கள் ஓடுங்க அப்படின்னு சொன்னால், டெட்டு வருமா சார், டிஆர்பி வருமா சார், டிஎன்பிஎஸ்சி வருமா சார், குரூப் ஒன்று எப்போ கால்பர் வரும், குரூப் எயிட் எப்போ கால்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜிடிஆர்பிக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களே இத்தனை கேள்வி கேட்குறீங்களே, இப்போ எந்த போஸ்டிங்காக நீங்கள் வந்து இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த போஸ்டிங்கை நோக்கி மட்டும் ஓடுங்க. ஒரே நேரத்தில் பல போஸ்டிங்கும் சில பேர்லாம் ரொம்ப வேடிக்கையாக சொல்கிறாங்க, சார் டெட்டுக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறேன் சார், செட்டுக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன் சார், பிஜிடிஆர்பிக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன் சார், மூணுக்கும் ஆகிட்டு இருக்கேன் சார், நீங்கள் எதுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சா சொல்லுங்கள் சார், நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இது எனக்கு புரியல. அதே மாதிரி நெட்டு ஃபஸ்ட் பேப்பருக்கும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், அந்த டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கிறேன், பிஜிடிஆர்பி டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கிறேன், காலேஜ் டிஆர்பி டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், எல்லா டெஸ்ட் பேட்ச்லையும் நான் ஜாயின் நான் படிச்சிருவேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்துக்கு குடிக்கக்கூடிய அந்த போர்ஷனை படிக்கிறதுக்கே நம்ம மக்கள் இவ்வளவு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. அப்படி பட்டுட்டு இருக்கிற போது மூணு டெஸ்ட் பேட்சும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம் அப்படின்னு எனக்கு புரியல.
ஒரு இலக்கு நோக்கி நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இலக்கை அடையாமல் விடக்கூடாது. அப்படி அடையாமல் விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு உங்களுடைய இந்த எண்ணங்கள் பல பக்கங்களில் தனித்தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு போகிறத வந்து முதல்ல தடுக்கணும். எல்லா வகையான ஆற்றல், நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆற்றலும் ஒரு இலக்கை நோக்கி நம்ம குறி வைக்கப்படுகிற போதுதான் அது போய் இலக்கை அடையுமே தவிர, கண்ணில் பார்க்கறதையெல்லாம் படிக்கலாம், கண்ணில் கேட்கறது யார் யாரெல்லாம் நண்பர்கள் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே அதுக்கு படிக்கலாம், டீச்சர் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே அதுக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்து மேலேயும் உங்களுடைய இலக்கு கிளை கிளையாக பிரிந்து கொண்டு இருந்தது என்று சொன்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியான பாதையில் போகக்கூடியவர்கள் மட்டும்தான் வீடு போய் சேர முடியும். நான் எப்படி வேண்டுமானால் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு கிளை பாதைகளில் போயிட்டு இருந்தீங்கன்னா வீடு போய் சேருவீங்க, கொஞ்சம் காலதாமதமாகும். இன்றைக்கெல்லாம் காலதாமதமாக அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் பேர் டிகிரி வாங்கிட்டு வெளியே வராங்க. பத்து யூனிவர்சிட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட பத்து யூனிவர்சிட்டியில் ஒரு யூனிவர்சிட்டியில் அறுபது அறுபது பேர் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா அறுபதாயிரம் பேர் ஒரு வருஷத்துக்கு புதுசு புதுசாக வெளியிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எழுதுறதே நாற்பதாயிரம் பேரோட போட்டி போடுறோம். இப்போ இருக்க இருக்க போட்டி அதிகமாகுமே தவிர குறையாது. அதனால் உங்களுடைய இலக்குகளை ஒரே ஒரு இலக்கை நோக்கி வையுங்கள். ஒற்றை குதிரையில் சவாரி செய்கிற அந்த மரபுக்கு வாங்க அப்படின்றது தான் என்னுடையது. எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த போஸ்டிங்கை நோக்கி மட்டும் ஓடுங்க, ஒற்றை இலக்கை நோக்கி ஓடுங்க. அப்படி ஓடுனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான பணியிடத்தை யாராலும் பறிக்க முடியாது. அந்த ஒரு போஸ்டிங் உங்களுக்கு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் ஒன்றையே இலக்காக வைத்துக்கொண்டு அதை நோக்கி மட்டுமே ஓடுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு அம்பை விடுகிற போது அந்த அம்பை பின்னோக்கி இழுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக சென்று தன்னுடைய இலக்கை தாக்குவது போல உங்களுடைய எண்ணங்கள் எல்லா ஒட்டுமொத்த எண்ணங்களையும் ஒரே ஒரு இலக்கை நோக்கி மட்டுமே நீங்கள் எய்ய ஆரம்பிங்கள். நிச்சயமாக அந்த ஒரு பணியிடம் உங்களுக்கு தான். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.